Welcome to Sasi media. Big பாஸ்ல இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ என்னன்னா, அந்த மொட்டை கடுதாசி. நல்ல வேலை நேத்தே வந்து பா பார்வதிலாம் உஷாராயிட்டாங்க. ஏன்னா லெட்ரு எழுதும் போதே நம்ம கமருதீனுக்கு கமருதீனுக்கு தான் எழுதியிருந்தாங்க. வேற யாருக்காவது எழுதியிருந்தா பச்சையா அவங்க மாட்டியிருப்பாங்க. அவங்க அவங்களுடைய வேர்டே அவங்களை காட்டி கொடுத்துருக்கோம். சரி, இதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா கனி வந்து படிக்கிறாங்க. கனி படிக்கும்போது பார்வதியை பற்றி தான் சொல்றாங்க. பார்வதியை பற்றி சொன்ன உடனே அங்கே எடிட்டர் தன் வேலையை காமிச்சு விட்டுருக்காரு. அப்படியே கட் பண்ணி விக்ரமுக்கு ஒரு லெட்டரை கொடுத்து அவங்க படிக்கிறத காமிச்சிருக்காரு. என்ன கேவலமான ஒரு மைண்ட் செட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது பார்வதிக்காக இருக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் படித்தது கனி படித்தது தான் பார்வதிக்கு. ரெண்டாவது வந்து வேற யாராவது பார்வதிக்கு எழுதியிருக்கலாம், இல்லை வேற ஏதாவது நம்மளை ப்ரோமோவில் நம்மளை ட்விஸ்ட் பண்ணி விடுறதுக்காக அப்படியே மாற்றி காமிச்சிருக்கலாம். அதுதான் விக்ரம் படிக்கிறாரு. அடுத்து சுபிக்ஷா வந்து படிக்கிறாங்க. சுபிக்ஷா வந்து என்னன்னா பார்வோடைய இதுதான் படிக்கிறாங்க. எங்கே போனாலும் பாரு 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 முத அந்த லெட்டர் தான் வருது. அதில் பாரு வந்து கமருதீனுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் காலிலேருந்து அதை தான் போட்டு கண்டென்ட்டாக போடுறாங்க. ஏன் வீட்டில் கண்டென்ட் கொடுக்கணும்னா பார்வதி தான் கொடுக்கணுமா, வேற யாரும் கொடுக்க மாட்டாங்களா? அவங்க என்ன என்னன்னா யாரையாவது திட்டி எழுதியிருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது எஃப்ஜே இல்லைன்னா விக்ரம் இவங்களுக்கு தான் அவங்க எழுதுவாங்கன்னு எல்லாருடைய கணிப்பு. ஏன்னா அவங்களுக்குள்ள தானே ஒரு முட்டல் மோதல் போகுது. இவங்களுக்கு என்ன என்னன்னா வீட்டுக்குள்ள பார்வதி மட்டும்தான் கண்டென்ட் கொடுக்கணும். ஏன் மற்றவங்கள்ட்ட அதை கேட்க வேண்டியதுதானே? மற்றவங்க எழுதின லெட்டர்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஏன் நீ இப்படி எழுதுனன்னு கேட்கல. எல்லாருமே எல்லா வீடியோவிலையும் பார்வதி பார்வதி அவங்க லவ் லெட்டர் எழுதிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அவங்களுடைய மைண்ட் செட் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த வீக் ஃபுல்லாக நிறைய சண்டைகள் போட்டாச்சு, அதனால கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முடிவு. அதனால அது கமருதீனுக்கு அவங்க எழுதியிருக்கலாம். பட் என்ன கேட்டாலுமே அது ஒரு தப்பு தான். ரெண்டு பேருமே ரெண்டு விதமாக. இப்போ கமருதீன் என்ன சொன்னார்னா, போன வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை தானே, சனிக்கிழமை காலையில் வீடியோவில் போட்டிருப்போம் நள்ளிரவு வீடியோவில், இனிமேல் அவள் கூட போகிறது இல்லை, நான் வந்து சரியாக தான் இருக்க போகிறேன், ஏன்னா அவள் வந்து என் கேமை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறா, அவளை ஏற்றி விட்டு சண்டை போட தான் வைக்கிறா, அரோரா தான் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்டு அரோரா தான் வந்து பாசிட்டிவாக பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பிரஜன் கூட அட்வைஸ்லாம் கொடுத்துருந்தான்னு சொல்லியிருப்பேன். அப்போ இதில் கம பார்வதி மேலே தானே தப்பு. கமருதீன் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, நேற்று அவர் எஃப்ஜே கா இது பண்ணிட்டான் அப்படின்னும் போது போய் உடஞ்சி அழுதும் போது அவன் எட்டி நின்றுருக்கணும். அவன் போய் பக்கத்தில் நின்றுட்டு ஆறுதல் சொல்லி திரும்பவும் இவனும் அதை தான் முடிவு எடுத்திருக்கான் பிரேக்கப் அப்படின்னா, அவங்களும் அதான் முடிவு எடுத்திருக்காங்க. திரும்ப ரெண்டு பேருமே இதை பண்ணுறது என்ன கேட்டால் தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு நள்ளிரவு வீடியோ போட்டு தான் ஆகணும். இதுங்க ரெண்டு கண்ணு முழிச்சதுன்னா ஊரில் ஒரு பையன் தூங்க மாட்டான். ஏதாவது ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்ட்டு விடிய விடிய உட்காந்துருப்பான், ஏதாவது எடுத்து போடுவானுங்க. அப்போ அதுவே ஒரு நெகட்டிவாக போகும். ரெண்டாவது அது விடிய விடிய போகும், மூணு நாலு மணி வரைக்கும் போகும். இதுங்க ரெண்டும் உட்காந்துருச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான். பட் நான் லவ் கண்டென்ட்லாம் அதிகமாக எடுத்து பேச மாட்டேன். அதெல்லாம் முடிஞ்சது நம்ம ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து அவருடைய லெட்டரில் என்ன படிக்கிறார் அப்படின்னா, நீ வியானாவுக்கு எழுதுறாங்க. அதாவது வியானா நீ வந்து எஃப்ஜேவை ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறல்ல, அது வந்து சுத்தமாக நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. பட் இந்த லெட்டர் எழுதியிருக்க ரெண்டே பேருக்கு தான் வாய்ப்பு. ஒன்று சுபிக்ஷா தான் எழுதியிருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அவங்களால தான் எழுத முடியும். மற்றவங்க யாருமே அதை எழுதியிருக்க வாய்ப்பு கிடையாது. சொல்ல முடியாது, அந்த பக்கம் இருக்கிற வம்பு கேங்கில் ஏதாவது எழுதி விட்டுருப்பாங்க. ஆனால் விக்கல்ஸ் விக்ரம், சுபிக்ஷா இவங்க மேலே தான் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இல்லைன்னா அரோரா எழுதியிருக்கலாம். ஏன்னா அவங்க தான் இந்த இதை பற்றி அதிகமாக பேசினது. அரோரா, சாண்ட்ரா, பிரஜன், சுபிக்ஷா, விக்கல்ஸ் விக்ரம் இவங்கள யாராவது ஒருத்தவங்க தான் இதை எழுதியிருக்கணும். ஏன்னா அவங்க தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஜெயிலுக்கு போடக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. எனக்கு என்னமோ டவுட் வந்து சுபிக்ஷா மேலே தான். ஏன்னா ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறியே அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கனால அவங்க பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்வதி. பார்வதி ஒரு லெட்டர் எடுத்து படிக்கிறாங்க. அந்த லெட்டரில் என்னன்னா அதுவும் மியானாவுக்கு தான் போகுது. ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறீல்ல, அது வந்து பார்க்க நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த குரூப்பில் யாரோ ஒருத்தவங்க எழுதியிருக்கிறது தான். ஆனால் எல்லாமே தெளிவாக தான் எழுதியிருக்காங்க. மொட்டை கடுதாசி எழுதுனா நம்மளை எப்படியாவது காவு வாங்கிடுவாங்க, காட்டி கொடுத்துருவாங்கன்னு தெரிஞ்சு தெளிவாகவே எழுதியிருக்காங்க. இதில் வந்து இன்னொருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, யாராவது எஃப்ஜே படிக்கிறாரு, அதில் வந்து கானா வினத்தை யாராவது நாமினேட் பண்ணுங்கடா, அவன் வந்து மூணு நாலு வாரமாக தப்பிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னும் போது இது வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு திவ்யா எழுதியிருக்கலாம். ஏன்னா திவ்யா, சாண்ட்ரா இவங்க தான் அவரை பற்றி நோண்டிக்கிட்டு இருக்குது. ஒரு மாதிரி ஃபன்னாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனி எழுதியிருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். கனி அவ்வளோ சீக்கிரம், ஏன்னா நாமினேட் பண்ணியிருக்காங்கல்ல, அது ஒரு காண்டா இருக்கலாம். பட் அவரை நாமினேட் பண்ணுறதுனால என்னடா ஆக போகுது, அவருக்கு தான் ஓட்டிங் நிறைய இருக்கே, அவர் தான் இப்போ ஃபர்ஸ்ட் வந்துகிட்டு இருக்காரு. என்ன கேட்டால் அவர் நூறு நூற்றி ஆறாவது நாள் அந்த ஸ்டேஜில் அவர் நின்றுவார் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா ஓட்டிங்கில் அவருக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் ஓட்டிங் போகுது. எனக்கு தெரிஞ்சு நான் கடைசியாக பார்க்கும்போது மூணு லட்சத்தை கடந்திருந்தார். பட் இந்த வாரங்களில் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வாரம் வந்தால் கண்டிப்பாக தெரியும். ஒருவேளை இவ்வளோ இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நாளைக்கு கண்டிப்பாக அவரை நாமினேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். அதனால எனக்கு திவ்யா மேலே டவுட் இருக்குது. உங்களுக்கு யார் சொன்னாங்கன்னு பார்த்துங்க. அடுத்தது கானா வினோத் ஒரு லெட்டர் எடுத்து படிக்கிறாரு. கானா வினோத்தும் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே முதல்ல நீ தலை ரோலை ஒழுங்காக பண்ணு, அதுக்கப்புறம் தலை தீபாவளியை பற்றி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த கவுண்டரை பார்க்கும்போது இதை எழுதுனதே கானா வினோத்தை தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த மாதிரி கவுண்டர் காமெடிலாம் அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும், மற்றவங்களாம் யாரும் யோசிக்க முடியாது. அதனால கானா வினோத்தை எழுதி கானா வினோத்து கையிலே அது வந்து அவர் படிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அதெல்லாம் நம்ம பேசலாம். தொடர்ந்து வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.